அவங்கதான் வரணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க அதே டைம் விஷ்ணுவர்தன் சாரும் வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட லான்ச் ஈவெண்ட்டுக்குமே வரணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அப்போ வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது வர முடியல சார் நெக்ஸ்ட் ஈவெண்ட் என்ன இருக்கோ அது கண்டிப்பா வரேன்னு விஷ்ணு சார்டையும் சொல்லியிருந்தேன் ஸ்னேகா அவங்கள்டையும் சொல்லியிருந்தேன் அண்ட் அப்புறம் வந்து இது இப்போ நடக்குது அப்படின்னு சொன்னாங்க நான் ஊருக்கு போற பிளான் ஒன்று இருந்தது அப்போ சேவியர் பிரிட்டோ சார் வந்து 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 அங்க இன்வைட் பண்ணாங்க நான் நான் ஏதாவது ஊருக்கு போறேன்னு நினைச்சேன் பட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சார் இந்த படம் பண்ணிருக்கோம் நீங்க இந்த ஈவெண்ட்டுக்கு வரணும் எல்லாம் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பேஷன் இருக்கு சார் என் பொண்ணுக்கும் சரி என்னோட சன்னிலாக்கும் சரி ஒரு பேஷன் இருக்கு ஒரு ஆசை இருக்கு அதுக்காக நான் இது பண்ணுன்னு நினைக்கிறேன் சார்ன்னு சொல்லி சொன்னாங்க ஓகே அவங்க இவ்வளோ அவங்க பேஷனுக்காக இவ்வளோ பண்ணுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நம்ம அதில் ஒரு பார்த்தா இருக்கணும்னு நினைச்சேன் ஏன்னா அவங்க ஈஸியாக சொல்லியிருக்கலாம் இது எதுக்கு நமக்கு இது வேண்டாம் நமக்கு தான் இவ்வளோ பிஸ்னஸ் இருக்கு அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லியிருக்கலாம் இல்லை அவங்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கு அந்த கனவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறதுன்றது ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு தாட் அது அண்ட் அதை தாண்டி பெட்டோ சாரை பற்றி நிறைய நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதுக்கு முன்னாடி எவ்வளவு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி அது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க அவங்க ஒவ்வொருத்தையும் பழகிற விதம் அவங்க தொழில் அவங்க காட்டுற அக்கறை மற்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதை அவங்களுக்கு எவ்வளோ பணம் என்ன வந்தாலுமே அவங்க ஒரு ஹியூமனாக ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்னு சொல்லி அவங்க அவங்கள பற்றி நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன் சார் அது மிக முக்கிய காரணம் சார் இன்றைக்கி இந்த மேடைக்கு நான் வரணும்னு நினச்சதுக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நினைச்சதுக்கு ஏன்னா எல்லா நம்ம லைஃப்பில் வந்து எல்லா உறவுகளையுமே வந்து நம்ம அதிகமாக எங்கேயாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது நம்ம பேசிடுவோம் அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருந்தா கூட பேசிடுவோம் ஆனால் அந்த மாமனார்ன்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் எல்லா லைஃப்லையும் அது வந்து நிறைய பேருக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு உறவாக இருக்கும் அது ஆகாஷ் பிரதர் உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கு உங்களுக்கு சினிமா பண்ணும் பெரிய ஃபிலிம் பண்ணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு நிறைய இருக்குது அத சப்போர்ட் பண்றதுக்கு சார் மாதிரி ஒரு மாமனார் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் உங்ககிட்ட இருக்கு அவ்வளவு உழைப்பையும் கொட்டிடுங்க எவ்வளவு உழைப்பை கொட்ட முடியுமோ கொட்டிடுங்க தமிழக மக்கள் உங்களை அள்ளிப்பாங்க உங்க அப்பா கொடுத்த இடத்த உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க இந்த அளவுல பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படி நினைக்காம லான்ச்சே இவ்வளவு பெருசா இருக்கணும்னு நினைச்சு இப்படி ஒரு ஃபெண்டாஸ்டிக்கான டைரக்டரை தேடி பிடிச்சு இப்படி ஒரு படம் பண்ணணுன்னு நினைக்கிறாங்க ஸோ நீங்கள் அவங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான் உங்களுடைய உழைப்பும் சக்ஸஸும் மட்டும்தான் அதை பார்த்தா அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அது இந்த படத்தில் நடக்கும்ன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது இந்த ட்ரெய்லர் எனக்கு அன்றைக்கி வீட்டில் வரும்போது காமிச்சாங்க இந்த சாங்ஸ்லாம் கேட்கும் பொழுது ஏன்னா எனக்கு என் மாமனார் ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு எனக்கு பொண்ணு கொடுத்ததே பெரிய விஷயம் ஏன்னா என்னோட தாய் மாமா தான் அவங்க இருந்தாலும் டெலிவிஷன்ல இருந்த காம்பேரர் ஒரு எபிசோட் பண்ண நாலாயிரத்து ஐநூறு கிடைக்கும் இப்ப பாலா நிறைய இப்ப விஜய் விஜய் டிவி வளர்ந்துருச்சு இவங்க இந்த ஈவெண்டுக்கே எனக்கு தெரிஞ்ச தான் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சோ அப்பலாம் நாலாயிரத்து ஐநூறு ரூபாய் தான் கொடுப்பாங்க சோ பரவாயில்ல ஆனால் எங்கள் மாமனார் என்ன சொன்னாருன்னா அவன் ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறான் மெட்ராஸ்க்கு போய் சர்வை பண்றதே பெரிய விஷயம் அவன் சினிமாவுக்கு போகணும்னு நினைக்கிறான் சப்போர்ட் பண்ணுவோம் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னாங்க எனக்கு இன்னைக்கு மேடை பார்க்கும் பொழுது நான் என் மாமாவுக்கு மனோர் மாமாவுக்கு தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த மேடையில் அவங்க தான் எனக்கு தைரியமாக சப்போர்ட் பண்ணுது கூட ஏதாவது ஒன்று முயற்சி பண்றான் அவன் பண்ணணும்னு நினைக்கிறான் பண்றான் பார்த்துக்கலான்னு சொல்லி ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நாற்பத்தி மூணு வயசுல எங்கள் மாமாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு அப்போ அவர் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டார் ஏன்னா அவனுக்கு ரெண்டு பொண்ணு அந்த ரெண்டு பொண்ணுங்களை பார்த்துக்கணும் அந்த டைம் தான் எங்க அப்பா இறந்துருந்தாங்க அப்போது என் அக்காவுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க நான் வேலை வேலைன்னு என் உயிருக்கு எதுவும் வந்துடக்கூடாது உங்களை பார்த்துக்கறதுக்காக இருக்கணும்னு சொல்லி அவர் வேலையவே விட்டார் அப்புறம் எனக்கு சப்போர்ட்டும் பண்ணாரு என் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன் அவர் வேலைக்கு போடா ஒரு ரூபா ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிடா படிச்சிருக்கில்லன்னு சொல்லாமல் உன் கனவை நோக்கி போடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ எனக்கு கிடச்சிருக்க மாதிரி உங்களுக்கும் ஒரு மாமனார் கிடச்சிருக்காங்க அது ரொம்ப ஒரு அழகான ஒரு விரைவு மாமன்னார்ங்கிறது இந்த படம் இப்படி ஒரு டீம் எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க அண்ட் ஃபஸ்ட்டு சாங்ஸ் கேட்கும் பொழுது பயங்கரமாக இருக்குது அது சொல்லவே தேவையில்லை யுவன் சாரும் விஷ்ணு சாரும் சேர்ந்தா அது ஒரு மேஜிக்கல் காம்பினேஷன் தான் நான் காலேஜ் படிக்கும்போது உங்கள் கேசட்ஸ் அவ்வளோ வாங்கி வச்சுருக்கேன் என்னென்னு ஒரிஜினல் கேசட் தான் வாங்குவேன் ஏன்னா காலேஜ் படிக்கும்போது இருந்த ரெண்டே பழக்கம் வந்து ஒன்று சினிமா பார்க்குறது இன்னொன்று கேசட் வாங்கி பாட்டு கேட்குறது நமக்கு வேறு இது இதெல்லாம் கிடையாது காலேஜ் டைம்லருந்தே கிடையாது அது ஸோ காசை சேர்த்து வைக்கிறது எல்லாமே சினிமா பாக்குறதுக்கும் பாட்டு கேட்கறதுக்கு மட்டும்தான் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு குறும்பு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த ரீமிக்ஸ் கல்ச்சரை கொண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன் சார் சாங் நினைக்கிறேன் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி அறிந்து மரியாமலும் பாட்டு கேட்டுட்டு தான் வந்து இந்த படத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தோன்றது உங்களுடைய எல்லா படங்களும் அந்த மாதிரி உங்களுடைய எல்லா படத்தையும் நான் பார்த்துருக்கேன் சார் தேட்டரில் தான் பாத்திருக்கேன் உட்பட போய் பார்த்துருக்கேன் அது நீங்க டெரெக்ட் பண்ணிருக்கீங்கன்ற ஒரு காரணத்தினால போய் பார்த்தேன் ஒரு பயங்கரமான ஒரு ஃபிலிம் மேக்கர் விஷ்ணு சார் அவருடைய அந்த கலர் சென்ஸாக இருக்கட்டும் ஆர்டிஸ்ட்டை ப்ரெசென்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும் அந்த ஸ்டோரியை கொண்டு போகிறது மியூசிக்காக இருக்கட்டும் ஒரு அது ஒரு புது ஃபீலில் இருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி உங்களோட ரொமான்டிக் ஒரு ட்ராமா அதுக்குள்ளே ஒரு ஆக்ஷன் அப்படின்றது உங்களுக்கு புதுசு மாதிரி நாங்களும் அதை புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் சார் அண்ட் இப்போ நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது கூட பார்த்தேன் அது தீட்ட கூட இருந்தேன் சார் எல்லாரையும் பாராட்டுறாரா திட்றாரா ஐ கில் யூ அந்த மாதிரி தான் ஏன்னா பாதி இங்கிலீஷில் வேற இருந்துச்சு சார் கொஞ்சம் புரியல வேறு எனக்கு அண்ட் அந்த எனர்ஜி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார் அது உங்களுடைய படங்கள்லேயும் இருக்கு இந்த படம் இன்னும் ஸ்பெஷலாகவே அண்ட் ஷேர்ஷா ஒரு அமேசிங்கான ஃபிலிம் நான் சார் அன்றைக்கி பார்க்கும்போது கூட சொன்னேன் அமரன் வந்து ஃபர்ஸ்ட் அந்த டீசர் ட்ரெய்லர்லாம் வரும்போது தமிழ் சினிமாலிருந்து ஒரு ஷேர்ஷா அப்படி தான் சொன்னாங்க ஒரு அப்படி ஒரு ஷேர்ஷா மாதிரி ஒரு படம் எடுத்துகிட்டு அதுக்கு வேறு ஒரு கான்ட்ராஸ்டாக இப்போ நேசிப்பாயான்னு ஒரு ஃபிலிம் எடுத்துருக்குறாங்க சார் ஸோ ஷேர்ஷா என்ன பண்ணிச்சோ மேஜிக் அது இந்த நேசிப்பாயா இங்கே இப்போ பண்ணணும்னு நம்ப சார் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ரிலீஸ் டேட் ஜான் ஃபோர்டீன் பொங்கல் அண்ட் ஆகாஷ் ப்ரோ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸே வந்து பொங்கல் ரிலீஸாக அமைஞ்சிருக்கு ஸோ எல்லாமே கரெக்டாக செட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு பெரிய சிக்ஸராக அடிச்சிருங்க ஸ்டேடியம் வெளியே பால் போய் விடுற மாதிரி நடந்துடோன்னு நினைக்கிறேன் அண்ட் அதித்தி இப்போ அதித்திட்ட சொல்லிட்டு இருந்தேன் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் ரோல்ஸ் இருக்கிற ஃபிலிம்ஸாக கண்டினியூஸாக பண்ணுங்கள் இன்னும் ஸ்பெஷலான ஃபிலிம்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய இதே மாதிரி பண்ணுங்கள் இன்னும் உங்களுடைய எல்லா டைமென்ஷன்ஸும் தெரியணும் ஸ்ரீலன்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு செம எனர்ஜி இருக்குது அது இன்னும் இந்த மாதிரி நல்ல டிரெக்டர்ஸ் இந்த மாதிரி சூப்பர் ஃபிலிம்ஸ் வரும்போது அதெல்லாம் வெளியில் தெரியும்னு நினைக்கிறேன் பெஸ்ட் பெஸ்ட் விஷஸ் அதித்தி நானும் கரெக்டாக பேசிட்டேன்னா ஓகேவா தான் பேசியிருக்கேன் நான் பொய் சொல்ல வருது அவரோட இன்னும் நான் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு இன்னும் கிடைக்கல சரியான ரோல் இன்னும் நாங்க இன்னும் அவருக்கான ரோல் எழுதலைன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா அவருக்கு என்ன மாதிரி ரோல் கொடுக்கணும்னு தெரிய மாட்டேது இன்னும் எங்கா அப்படியே தான் இருக்காரு சார் நீங்கள் வேறு ஸ்டேஜில் ஏகிப்பட பாட்டெல்லாம் ஞாபகப்படுத்திட்டீங்க அதை பற்றின கருத்துக்கள்லாம் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார் சார் அப்படியானே அது எதுவும் மேடையில் சொல்ல முடியாது சாரின்னு நீங்கள் வேணா முன்னாடி ஷூட் பண்ணியிருப்பாங்க அந்த அண்ணெல்லாம் நல்லா அப்படி கிட்ட ஜூம் பண்ணி ஷூட் பண்ண ரீடிங்ல கண்டுபிடிச்சுங்க அண்ட் சரத் சார் உங்களோட எனர்ஜி அது சூப்பர் சார் எப்போவுமே கண்டிப்பாக சீக்கிரம் ஒரு செம்ம படம் பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன் சார் ஒரு உங்களுக்கு உங்களை ஒரு வேறு டைமென்ஷனில் காட்டுற ஒரு படமாவும் அது இருக்கணும் நான் இந்த படத்தில் நடித்தேன் சிவாவோட நடித்தேன் அது நான் இவ்வளோ வருஷம் பண்ணாத ஒரு ரோலாக அதில் அமைஞ்சதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார் அந்த மாதிரி உங்களோட சந்திக்கிறேன் சார் அண்ட் யுவன் சார் உங்களை பற்றி என்ன சார் சொல்லணும் சிம்பிளாக சொல்லணுன்னா குட் சார் நீங்கள் க்ரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் ஏன் அப்படின்றதுக்கு மிக முக்கியமான ரீசன் இருக்கு நீங்கள் நிறைய ஹிட் சாங் கொடுத்துருக்கீங்க அதெல்லாம் விட முக்கியமான ரீசன் நீங்கள் பண்ண இருந்து உங்களுடைய ஜேர்னியை பார்த்தா புது டேரக்டர்ஸ் புது ஹீரோஸ் வர்ற படங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் சாங்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க அது சின்ன படம் பெரிய படம் பார்க்காம பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர் பார்க்காம பெரிய ஹீரோ சின்ன ஹீரோ பார்க்காம என்ன எனக்கு என்னை நம்பி வரீங்க இந்த கதை எனக்கு பிடிச்சிருக்கு நான் இதுக்கு நல்ல சாங் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாரையும் ஒரே மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஹிட் சாங் கொடுத்துருங்க சார் அது மேபி அது இருந்து வந்ததுன்னு நினைக்கிறேன் அது ப்ளட்டில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் எனக்கு சொல்லணும்னு தோணும் சார் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் மேபி நீங்கள் வந்து பியாண்ட் டைம்னு நினைக்கிறேன் சார் உங்களோட அவ்வளோ பாட்டு நான் இன்னொரு என் எங்கள் படம் ஃபங்க்ஷன்லேயும் சொன்னேன் ஹீரோ ஃபங்க்ஷன்லையும் ஒரு நாள் மிட் வந்து நான் சாரோட பாட்டு கேட்டுகிட்டே வந்து ஃபோனே பண்ணிட்டேன் ஒரு நாள் நான் யாருக்குமே அப்படி பண்ணதே இல்லை சார் நான் உங்கள் முத்துக்குமார் சார் காம்பினேஷனை நான் மிஸ் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லி பட் இன்னைக்கு இந்த சாங்ஸை கேட்கும் பொழுது உங்களோட அந்த விண்டேஜ் வைவு இருந்து சார் இதில் இந்த மாதிரி இன்னும் நிறைய சாங்ஸ் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் சார் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும் சார் கேட்கறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம் சார் உங்களை ஏன்னா என் காலேஜ் டைம் சார் உங்களோட நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் பிளாக் பஸ்டர் ஆல்பம்ஸ் கொடுத்த டைம்னா என்னுடைய காலேஜ் டைம் ஸோ நீங்கள் இந்த மாதிரி விஷ்ணு சார் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணும்போது அந்த சாங்ஸ்லாம் எங்களுக்கு அவ நீ எல்லாரையும் கேட்கும்போது என்ன கேட்டிருந்தா நான் சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் சாங்காக சொல்லிக்கிட்டே இருந்திருப்பேன் சார் நாங்கள் அப்படி அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது இப்போ பாட்டை கேட்கும்போது எங்கள் காலேஜில் அந்த டிபார்ட்மெண்ட்டில் படித்தேன் அந்த பொண்ணு அவள் போகும்போது எனக்கு இந்த பாட்டு தானே ஞாபகம் வந்துச்சு அப்படின்னு தோணும் சார் வந்து வி ஆல்வேஸ் லவ் யூ சார் வி ஆல்வேஸ் லவ் யூ அண்ட் தேங்க்ஸ் ஃபர் ஆல் த லவ் லீட் ஆக்சரன் இந்த படத்துலேயும் சூப்பராக இருந்தது அண்ட் நான் வேற யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன்

அண்ட் தேங்க்யூ சோ மச் இந்த படத்துல இன்வால்வ் ஆன அத்தனை பேருக்கு என்னுடைய விஷஸ் அண்ட் கங்கராச்சுலேஷன்ஸ் அண்ட் கல்கி ஹாய் டைம் வந்து மீட்டிங் யூ டைம் ஆல் வெயிட் டூ லைன்ஸ் சொல்லிடுறேன் உங்களோட பர்ஃபார்மன்ஸஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ ஃபர்ஸ்ட் டைம் மீட் வெரி ஹாப்பி மீட் யூ அண்ட் ஹாய் ஐ டூ ஜாஸ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க் யூ ஆல் பை பாய்